ஒரு சகோதரி கேட்கறாங்க சென்னையிலிருந்து, ஜனுல் மர்லியா, அவங்க பேர் வந்து ஜனுல் மர்லியா அப்படின்றவங்க கேட்கறாங்க. சொத்துக்களை சேர்த்து வைத்து விட்டு மரணித்து விட்டால், மன்னித்து விட்டால் போட்டிருக்காங்க, மரணித்து விட்டால் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சொத்துக்களை சேர்த்து வைத்து விட்டு மரணித்து விட்டால் வாரிசுதாரர்கள் பயன்படுத்துகிறார்கள். சொத்துக்களை விற்று சென்றவர்களுக்கு இதனால் நன்மை கிடைக்குமா? நன்மைகள் கிடைக்கும்னா என்ன செய்ய வேண்டும்? விரிவான விளக்கம் தரவும். அதாவது வாரிசுதாரங்க நம்ம அத்தாவோ நம்முடைய நன்னாவோ யாரோ சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்க மௌத்தா போயிட்டாங்கன்னா உங்களுக்கு வாரிசு எடுத்து பயன்படுத்துறாங்க. அப்படி வாரிசு எடுத்து பயன்படுத்தினா நமக்கு நன்மை கிடைக்குமான்னு கேட்கறாங்க. தாராளமா கிடைக்கும். உங்களுடைய சொத்தை தானே அவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த சொத்தின் மூலியமா அவங்க நன்மை அடைஞ்சு அந்த நன்மையை அவங்க பயன்படுத்தி அவங்க படிப்புக்கு செலவு பண்ணி அவங்களுடைய குடும்பத்துக்கு கல்யாணத்துக்கு செலவு பண்ணி இப்போ தான தர்மங்களை கொடுத்து பள்ளிவாசல் கொடுத்து எல்லா வகையிலும் அவங்க அதை பயன்படுத்துறாங்கன்னா நீங்கள் அவர்களுக்கு செய்த அந்த பொருளாதாரத்தின் மூலமாக அவங்க செய்கிற நற்காரியங்கள் எல்லாமே உங்களுக்கும் நன்மை உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்மைக்காக யார் வழிகாட்டுகிறாரோ அதனுடைய பங்கும் அவர்களுக்கு உண்டு, தீமைக்காக யார் வழிகாட்டுகிறார்களோ அதனுடைய பங்கும் அவருக்கு உண்டு அப்படின்னாங்க. உங்களுடைய மரணத்திற்கு பிறகு உங்க சொத்து பத்துகளை அவர்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதற்கான நன்மை உங்களுக்கு நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் மறுமையில கிடைக்கும். அதனால நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நன்மை கிடைக்கும்னா என்ன செய்ய வேண்டும், நன்மை கிடைக்கும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க வந்து எந்த வகையில பயன்படுத்தா நன்மை தானே. இப்ப நம்மள்ட்ட பொருளாதாரம் இருக்கு, என் பொருளாதாரத்தை என் மனைவி எடுத்து செலவு பண்றாங்க, மனைவிக்கு செய்யறது கூட ஒரு தர்மம் ரசூலா சொன்னாங்க. ஒரு கவலை உணவு ஊட்டுவும் தர்மம்னு சொன்னாங்க. என் பொருளாதாரத்தை எடுத்து அவங்க தர்மம் செஞ்சாங்கன்னா அதோடைய நன்மை அவங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு இல்ல. அப்ப அந்த வகையில அந்த பொருளாதாரத்தை எடுத்து அவங்க நிறைய தர்மம் செய்யலாம். உயிரோட வாழ்ற காலங்கள்ல நிறைய நற்பணிகளுக்காக நல்ல காரியங்களுக்காக நாம பொருளாதாரத்தை தர்மம் செய்யலாம், தப்பு கிடையாது.